அண்ணா, வெற்றி பெறுவதற்கு என்ன வேணும்?
அதுவா, வெற்றி பெறலாங்கிற எண்ணம் வேண்டும்.
ஓ, அப்படியா? வாங்க இவர்கிட்ட கேட்போம்.
உலகின் புகழ்பெற்ற ஓவியத்தை வரைஞ்ச லியோனார்டோ டாவின்சி மோனலிசாங்கிற ஓவியத்தை வரைஞ்சவர். இதயம் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி கற்பனையில ஒரு உருவத்தை வரைகிறாரு. பிற்காலத்துல மருத்துவர்கள் அதை உண்மைன்னு ஏத்துக்கிட்டாங்க. பார்க்கக்கூடிய பூக்கள்ல ஆண் பூ பெண் பூன்னு ரெண்டு வகை இருக்குன்னு சொல்லி கற்பனையில அதை வரைகிறாரு. பிற்காலத்துல அதுவும் உண்மைன்னு நிரூபணமாச்சு. தாவரங்கள் எல்லாம் ஒருவேளை சூரியனை நோக்கித்தான் வளருமோ அப்படிங்கிற கற்பனையில ஓவியத்தை வரைகிறாரு. பிற்காலத்துல இயற்கை பற்றிய ஆராய்ச்சிக்கு அது பெரிதும் உதவியது. கற்பனைக்கும் வெற்றிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்புண்டு. பிகாசோ அப்படிங்கிற ஓவியர் சொல்றாரு, உங்கள் கற்பனைகள் அத்தனையும் நிஜம் அப்படின்னு. நம்ம பாரதி எழுதிய கவிதைகள் கூட இன்று அறிவியலில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்போ கற்பனைக்கும் வெற்றிக்கும் தொடர்பு இருக்கு இல்லையா? அந்த கற்பனை வெற்றியை கொடுக்குது இல்லையா? அப்போ அந்த கற்பனை எப்படி இருக்கணும்? நேர்மறையான சிந்தனையோடு நல்ல எண்ணங்களோடு இருந்தா நிச்சயமாக உங்கள் கற்பனை நாளைய சமுதாயத்தின் வெற்றிகளாக மாறும். உங்கள் கற்பனைகள் அத்தனையும் நிஜம்.